கள்ளக்குறிச்சி விஷசாராயம் வழக்கில் நீதிபதிகள் அதிரடி உத்தரவு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம், சேஷசமுத்திரம், மாதவச்சேரி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் மெத்தனால் கலக்கப்பட்ட கள்ளச்சாராயம் அருந்தி இதுவரை அறுபத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொள்வார்கள் என தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்தது. அதனைத் தொடர்ந்து சிபிசிஐடி ஏடிஎஸ்பி கோமதி தலைமையிலான போலீசார் இருபத்தோரு பேரை கைது செய்த நிலையில் இதில் முக்கிய குற்றவாளியாக பதினோரு பேரையும் ஐந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க கடந்த வெள்ளிக்கிழமை அன்று சிபிசிஐடி போலீசார் கள்ளக்குறிச்சி குற்றவியல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். அந்த மனு மீதான விசாரணை இன்று கள்ளக்குறிச்சி குற்றவியல் நீதித்துறை நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றதில் முக்கிய குற்றவாளியான பதினோரு பேரையும் தனித்தனியாக விசாரித்த நீதிபதி இவர்களை மூன்று நாள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சிபிசிஐடி போலீசார் அந்த பதினோரு பேரையும் நீதிமன்ற வளாகத்தில் பரபரப்பாக அழைத்து சென்று வாகனத்தில் ஏற்றி விசாரணைக்காக அழைத்து சென்றுள்ளனர்.